தத்விஷ்ணோः பரமம் பதஹும் சதா பஷ்யந்தி சூரயः திவீவ சக்ஷுராரதம் தத்விப்ராசோ விபன்யவோ ஜாக்ருவாஹும் சஸ்யமிம் ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம். ஸ்ரீரங்கமங்கலம் நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீவேங்கடாத்ரிசிகராலய காலமேகம் ஸ்ரீஹஸ்திசைலசிகரோஜ்வலபாரிஜாதம் ஸ்ரீசம் நமாமி சிரசா யதுசைலதீபம். லக்ஷ்மீ சரணசாட்சாங்கசாட்சி ஸ்ரீவக்தவக்ஷசே ஸ்ரீயமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீ ரங்கேஷாய மங்களம். சேவிங்கோ பெருமாளே. இவர் வந்து என்னன்னா கமலவல்லி நாயகா சமேத அழகிய மணவாளன்னு திருநாமம். 108 திவ்ய தேசத்துல இன்னைக்கு திருக்கோழியூர் அப்படின்னு சொல்லும் தேசம் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்திலே இருக்கும்படியான திவ்ய தேசம் இன்னைக்கு உறையூர்ன்ற பேர்ல இருக்கார். அந்த இடத்துல தான் வாசலட்சுமி கமலவல்லி என்னும்படியான தாயார் கூட சேர்ந்து அழகிய மணவாளன்னு சொல்லிட்டு பெருமாள் திருநாமம். அந்த இடத்துல வந்து தாயாருடைய ராஜ்யம் தான் நாச்சியார் கோவில். கமலவள்ளி தாயார் அந்த இடத்துல தாயாருக்கு மாத்திரம்தான் ஏற்றம், தாயார் மாத்திரம்தான் மூலவர் உற்சவர்னு ரெண்டு பேர் இருப்பார். பெருமாள் உற்சவர் கிடையாது, மூலவர் மாத்திரம்தான் இருப்பார். அதே சன்னிவேசத்துல நம்மளுடைய சன்னதியிலையுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமலவள்ளி தாயார் சமேத அழகிய மணவாள சுவாமின்னு சொல்லிட்டு ஏக சிம்மாசனத்துல எந்த ஊர்லயும் இல்லாதபடியா தாயாரும் பெருமாளும் கல்யாண திருக்கோலத்துல பெருமாள் தாயார் கல்யாணத்துல ஏக சிம்மாசனத்துல பெருமாள் பக்கத்திலேயே தாயார் உட்கார்ந்துட்டு இருக்கார். இது பெரிய ஆச்சரியம். கல்யாணம் குழந்தை இல்லாதவாளுக்கு பிரார்த்தனா ஸ்தலமா இருந்துட்டு தாயார் வந்து ஏன்னா கல்யாண கோலத்திலே இருக்கிறதுனால வரவா அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆவாதவாளுக்கு திருமண தோஷம் மற்ற அத்தனை விஷயத்தையும் தீர்த்து வைக்கிறா. குழந்தை இல்லாதவா வேண்டி வரவாளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்து சகல விதமான செல்வத்தோடு அனுகிரகம் பண்றதுக்காக வந்து ஸ்ரீவத்சத்திலே மகாலட்சுமி உட்கார்ந்துட்டு இருக்கார் பெருமாள். ஒரு புராதனமான காலத்திலே 500-1000 வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீம் பேரரசுகள்லாம் வந்து படையெடுப்பு நடந்த முடியாத காலம். அந்த காலத்திலே வந்து திருக்கோழியூர் உறையூர் என்னும்படியான திவ்ய கஷேத்திரத்தில் இருக்கும்படியான அழகிய மணவாளன் சன்னதியும் கமலவள்ளி தாயார் சன்னதியும் மாசுபட போகிறது, அந்த தாயார் அந்த சன்னதி சிதிலமாக போகிறதுன்னு சொல்லவே அங்கே இருக்கும்படியான வேதோக்தவர்கள் பண்டிதர்கள் பிராமணர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தோம்னா திக்விஜயமாக கிளம்பி வந்துட்டுருக்கா. அங்கே இருக்கிற பெருமாளை கலாகர்ஷணம் பண்ணி கொண்டு எங்கே போய் நம்ம சேர்றது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாள் சொப்பனத்தில் அந்த பிராமண உத்தமர்களுக்கு இந்த ஸ்தலமானது இந்த கஷேத்திரமானது இந்த இடத்துலயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சொப்பனம் சாதிக்கவே இது பெரிய அக்ரஹாரமாக பெரிய அக்ரஹாரமாகி பெரிய சன்னதியாக இருந்து பெருமாளை நித்தியோத்சவம் பக்தோத்சவம் மாதோத்சவம்னு சொல்லும்படியா எல்லா உற்சவமும் நடந்து வந்துட்டு இருக்கு.
அங்கே இருக்கிற அதே அழகிய மணவாளனையும் அதே கமலவள்ளி தாயாரையுமே இந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்கா, பிரதிஷ்டை பண்ணியிருக்கா அந்த காலத்தில் இருக்கும்படியான பிராமண வைதிக உத்தமர்கள் பண்டிதர்கள். மேற்படியாக வேண்டி அவ காலங்களில் வந்து முஸ்லீம் அந்த பேரரப்பு படை ராஜாக்களுடைய படையெடுப்பெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லவும் இந்த சன்னதியை நிர்மாணம் பண்ணி பெருமாள் இங்கே உற்சவம்லாம் பார்த்துன்னு இருந்தவா அப்புறமா அங்கே பெருமாளை போய் சேவிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிட்டா. புல் புதரா முன் வண்டி போய் இருந்த இந்த விஷயத்தில் வண்டிய பேரருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னோடு மாயனை கண்டவை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசர் அன்பு பூண்டவர்த்தால் சென்னியல் சோழும் திருவுடையார் என்னும் செடியர் என்று சொல்லும்படியா ஸ்ரீபெரும்புதூர் தமிழ் தலைவன் சொல்லும்படியான ஒரு சுவாமி அவர்கிட்ட இந்த சன்னதியினை பற்றின விஷயங்கள்லாம் போகிறது. அப்புறமா அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஊரில் இருக்கும்படியான பெரிய மனுஷாலெல்லாம் அழைச்சி இந்த சன்னதியை வந்து இந்த மாதிரி பெருமாள் இருக்கா சன்னதி இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்க்க முடியா பண்ணி இந்த சன்னதியை வந்து புத்துரூபமாக இருக்க முடியாத பெருமாள், இங்கே பெருமாள் கிடையாது முதல்ல, அப்புறம் புத்துரூபமாக இருக்க முடியாத பெருமாள் உள்ள பார்க்கறச்சே பெருமாள் அங்கே இருக்கிறத எழுந்தருள் பண்ணி அந்த மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை பண்ணுறார். இப்படி பிரதிஷ்டை பண்ணின பெருமாள் தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடியாரும் மாணவரும் அடம்பெயரும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே வைத்து அஞ்சேல் என்ன கையும் கவித்த முடியும் முகமும் முறுவலும் ஆசன பத்மத்தினிலே அழுத்திய திருவடி நிலைகளுமாய் நிற்கின்ற நிலையே நமக்கு தஞ்சம்னு சொல்ல முடியாது. மேலே கையில சங்கு சக்கரம், கீழே கையில அபயவரத முத்திரை காட்டி பெருமாள் மார்பிள் மகாலட்சுமி தாயாரோட ஆச்சரியமாக சேவை சாதிக்கிறார். இந்த ஊர் கஷேத்திரத்துக்கு பேர் இன்னைக்கு ஏரிவாயின்ற கிராமம். இந்த ஏரி காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டத்தில் இருக்கும்படியான ஐயம்பேட்டையில் வந்து ஏரிவாயின்னு முடியான கிராமத்துக்குள்ளே பெருமாள் ஆச்சரியமாக சுத்தூர வயல் வெளி சுழுக்க முடியாத சேற்றில் சென்னல் கமலமோங்கு அப்படின்னு சொல்லும்படியாக சுத்தூர வயல் வெளியோடு சேர்ந்து பெருமாள் இயற்கையாக ரொம்ப ஆச்சரியமாக எழுந்தருளியிருக்கார். வைகுண்ட ஏகாதசி சிறப்பு திருமஞ்சன அலங்காரமாகி பெருமாள் நெத்தியில் வந்து நெடியானே வேங்கடவா படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே சொல்லும்படியாக ஆழ்வாருக்கு ஏற்றபடி நெத்தியில் பச்சைக்கற்பூரம் திருவன்காப்பு சாத்தின்னு இருக்கார். தோளில் எல்லாம் வனமாலைகள் சாத்தின்று வனமாலா வனமா கதா சார்ங்க கதா சங்கம் கதா சார்ங்க கதா சங்கம்னு சொல்லும்படியாக அத்தனையும் சாத்தின்னு பெருமாள் சேவை சாதிக்கிறார். என்ன சேவிச்சுக்கோங்க, எல்லாருடைய வேண்டுதல்களும் பிரார்த்தனை அத்தனையும் தீர்த்து வச்சுட்டு பெருமாள் இங்கே வரும்படியான அத்தனை பக்தர்களுக்கும் வாரி வாரி வழங்கின்னு இருக்காருன்னு சாஸ்வதமான உண்மை. சாதாரணமாக இந்த சன்னதியை வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தியாகி பெருமாளுடைய மற்ற எல்லா விதமான நித்தியோற்சவ வர்த்தோற்சவ மாதோற்சவ சம்பத்சோரோற்சவம்னு சொல்லிட்டு எல்லா விதமான உற்சவங்கள் நடந்துட்டுருக்கு. வைகுண்ட ஏகாதசி இந்த இடத்துல ரொம்ப விசேஷம். மேற்படியாக வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் ஆயில்யம் கமலவள்ளி தாயாருக்கும் பெருமாளுக்கும் திருக்கல்யாண உற்சவம், பூச்சாத்து உற்சவம், ஊஞ்சல் உற்சவம்னு சொல்ல முடியா, கோடை உற்சவம்னு சொல்ல முடியா, பிரதி வெள்ளிக்கிழமைகளும் கடவள்ளிக்கிழமை தாயார் புறப்பாடுன்னு சொல்ல முடியா, ரொம்ப ஆச்சரியமான உற்சவங்கள்லாம் நடந்துட்டு வந்துட்டுருக்கு.
சன்னதியினோட மேற்படியான விஷயம் ராஜகோபுரத்துடைய திருப்பணியும் சுத்தூர் இருக்கும்படியான மதில் சுவரை சீரமைக்கிற பணியும் வந்து நடக்கிறதுக்காக இருக்கிறது. யார் யாரெல்லாம் உங்கள் மனசில் இந்த பெருமாளை நினச்சி வர முடியா இருக்காலோ அவளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற்றி மேற்படியாக நீங்கள் பண்ணணும்னு சொல்லியிருந்தா அந்த சன்னதிக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன செங்கல் எடுத்து வச்சா கூட அது பெரிய பலம்தான். அதனால் வேண்டி இதை பார்க்குறவா கேட்குறவா அத்தனை பேரும் இந்த சன்னதிக்கு வந்து இந்த சன்னதியினுடைய அபிவிருத்திக்காக வேண்டி ஏதானும் அவாவால் முடிஞ்ச யதாசக்தி எத் கிஞ்சித்து அப்படின்னு சொல்ல முடியான அந்த கிஞ்சித் கைங்கரியத்தை பண்ணி வச்சு எம்பெருமானுடைய சன்னதியும் எம்பெருமானுடைய கைங்கரியும் சீரோடு சிறப்போடும் பேரும் புகழும் இருக்க பரிவளிச்சு நிற்க முடியா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்திச்சுக்கிறேன். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண தேஸ்திராம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.